திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ஒரு மனசு ரொம்ப கலங்கப்பட்ட மனசு. நம்ம மனசுல வந்துட்டு என்னதான் இருக்கு, பொய், பொறாமை, களவு, இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு எந்த எண்ணங்கள் எல்லாம் தேவையில்லையோ அந்த எண்ணங்கள் எல்லாம் மொத்த உருவாய் திரண்டிருக்கிறது இந்த மனித உருவத்திலே. தூய்மையா இருந்தா தான், மனசு தூய்மையா இருந்தா தான் சிவபெருமானை வழிபட முடியும், கடவுளோட அருளை பெற முடியும்ன்ட்டு ஞானியர் பெருமக்கள்லாம் ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. மனசுல வஞ்சகம் இருக்கக்கூடாது, மனசுல கோபம் இருக்கக்கூடாது, மனசுல பொறாமை இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எந்த தீய குணங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஞானியர் பெருமக்கள் நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்படி இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா மனசு ஃபுல்லாவே அதுதானே இருக்கு. மனது முழுவதும் எதுதான் நிறைந்திருக்கிறது? வஞ்சக குணம்தான் இருக்கு, பொறாமை குணம்தான் இருக்கு, கோபம் தான் இருக்கு. அப்ப நான் இறைவனை வழிபட முடியாதா? சிவபெருமானை வழிபட முடியாதா? அல்லது வழிபடக்கூடாதா? எனக்கு ஆசை இருக்கிறது சிவபெருமானை வழிபட வேண்டும் என்று, ஆனால் மனதிற்குள்ளே இத்தனை குப்பைகள் கிடைக்கிறதே, நான் எப்போது சிவனை வழிபட முடியும், எப்பொழுது அவரை உணர முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் எழ வேண்டும். இப்ப ரொம்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மனது தூய்மையான பிறகுதான் நான் இறைவனை வழிபட முடியும் என்றால் கண்டிப்பாக யாராலும் இறைவனை வழிபட முடியாது, யாராலும் இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் முடியாது. ஏன்? மனசு தூய்மையாகலாம் அவரது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அது அன்பு வடிவாக மாறுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அப்ப என்னதான் பண்ணணும்? எதை பற்றியும் யோசிக்க கூடாது. மனது எவ்வளவு குப்பையாக இருந்தாலும் சரி, மனது எவ்வளவு பிரச்சனைகள் உள்ளடக்கியதாக இருந்தாலும் சரி, இறை நாமத்தை, இறைவனை பற்றிய சிந்தனைகளை வளர்த்து கொண்டே இருத்தல் வேண்டும். எப்பொழுது உங்களுக்கு இறைவன் மீது நாட்டம் ஏற்படுகிறதோ அப்பொழுதே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனதானது தூய்மையடைய ஆரம்பிக்கின்றது. அது சாதாரண விஷயம் அல்ல. மனித வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயம் என்னவென்றால் இதுதான். எப்போது நம் மனதிற்குள் இறைவனை பற்றிய சிந்தனையும் இறைவனை பற்றிய தெளிவான நாட்டமும் வருகிறதோ அப்பொழுதே நாம் இறை வழிபாட்டிற்கு உரியவர்களாகின்றோம். அப்பொழுது செய்கின்ற அந்த வழிபாட்டிற்கு மகத்துவம் அதிகமாகிறது. அப்ப இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது சாதாரணமாக எல்லாத்துக்கும் கிடைக்கிறதில்ல, அந்த நேரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். படிப்படியாக நாம் வழிபட்டு மேல்நிலையை அடையும் போது அடையும் போது இறைவன் பக்குவப்பட்ட உள்ளத்திலே எழுந்தருள்கின்றார். எல்லா நிலத்திலையும் எல்லா மரம் செடி கொடிகளும் முளைப்பதில்லை. பாலைவனத்தில் போய் நீங்கள் நம்ம பயிர் பண்ணுற மாதிரி நெல்லை வந்துட்டு விளை வைக்க முடியுமா? அதை பக்குவப்படுத்தாமனா ஒன்றும் பண்ண முடியாது. அதை பக்குவப்படுத்தி பின்னர் வேணால் முயற்சிக்கலாம். அந்த ஒவ்வொரு மண்ணிலே நம்ம நெல் விளைய வைக்க முடியுமா, கரும்பை விளைய வைக்க முடியுமானா முடியாது. ஒவ்வொரு மண்ணுக்கென்று ஒவ்வொரு தன்மை உண்டு. இப்போ ஒரு இது போடுறாங்க, கான்கிரீட் தளம் போடுறாங்க, நல்ல கெட்டியாக சிமெண்டெல்லாம் போட்டு ரொம்ப அடித்தளத்தை வந்து ரொம்ப வலிமையாக மாற்றிட்டாங்க.
இப்ப அந்த இடத்துல உங்களால என்ன செய்ய முடியும்? பொதுவா ரொம்ப வலிமையா செய்யப்பட்ட காங்கிரீட் தளத்துல நம்ம வீடு கட்டலாம், பாலம் கட்டலாம், இந்த மாதிரி கட்டடங்களை வந்துட்டு அங்கே எழுப்பலாமே தவிர அந்த காங்கிரீட் தளத்துல போய் விதையை நட்டு வச்சா முளைக்குமா? அது உங்களுக்கு அறுவடையை கொடுக்குமா, விளைச்சலை கொடுக்குமா அப்படின்னா கேள்விக்குறி இல்லை. அதில் நீங்கள் சந்தேகமே பட தேவையில்லை. அந்த இடத்துல அந்த செடியாகப்பட்டது வளராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதையே நல்ல பக்குவப்படுத்தப்பட்ட நிலம், நல்ல உழுது பரம்படிச்சு தண்ணீர் பாய்ச்சி நல்ல ஒரு பக்குவப்பட்ட நிலம், உரமெல்லாம் போட்டிருக்கோம், இயற்கை உரமெல்லாம் போட்டிருக்கோம், ரொம்ப சீராக இருக்குது. அந்த இடத்துல போய் நெல்மணிகளை விதைக்கிறோம், சோளத்தை விதைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் எந்த பயிரை விதைத்தாலும் விதைத்தாலும் அது வளர்ந்து வருகிறது. அது அது கொடுக்க வேண்டிய மீண்டும் தானியங்களை கொடுக்கின்றது, அதை அறுவடை செய்கின்றோம். அப்ப எந்த நிலத்துக்கு எந்த தானியம்னு பார்த்து பார்த்து விதைப்பது போல எந்த செயலை செய்தால் இறைவன் நம்முள் வருவார் என்பதை உணர்ந்து செய்தல் வேண்டும். அந்த பக்குவப்பட்ட மனதில் தான் இறைவன் எழுந்தருள்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மனது ஃபுல்லாக குப்பையாக இருக்குது, மனது ஃபுல்லாக வஞ்சக எண்ணமாக இருக்குது, முழுக்க முழுக்க நிறைய குணங்கள் தேவையில்லாத குணங்களாக இருக்குன்னா அந்த இடத்துல இறைவனை உணர்தல் அல்ல, அவரை பற்றிய சிந்தனைகளே வராது. பக்குவப்பட்ட மனதில் மட்டும்தான் இறைவன் எழுந்தருள்வார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப நிலத்திற்கு ஏற்ப விளைச்சல் கிடைத்தது போல ஒரு சில மண்களில் நம்ம கரும்பு தான் விளைவிக்க முடியும் அப்படின்னா கரும்பு தான் விளைவிக்கணும், அதுக்கு முயற்சி தான் செய்யணும். பாலைவனங்களிலே கள்ளிச்செடி வளரும், அங்கே போய் நம்ம நெல்லை பயிரிட்டு பார்ப்பது அப்படிங்கிறது விஷப்பரீட்சை மாதிரி. அதையே போல தான் நம் மனதை நாம் பக்குவப்படுத்த பக்குவப்படுத்த கண்டிப்பாக அந்த மனதடைந்த பக்குவத்திற்கு தகுந்தாற் போல இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது அங்கே நடக்கும். ரொம்ப கொடூரமான தன்மையில இருந்தோம், இப்போதான் இறை மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கு தகுந்த பலன்கள் அங்கே கிடைக்கக்கூடும். இப்போ எல்லா விஷயங்களையும் விட்டுட்டேன், பற்றற்ற நிலையில நான் இருக்கேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதற்கான விடயங்கள் வந்து அங்கே கிடைக்கும். இறைவனான் அருள் வந்து அந்த இடத்துல கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் சந்தேகமே கொள்ள வேண்டாம். ஏன்னா இப்போ ஞானியர்கள் சொல்கிறாங்க அல்லவா, ஆசைகளை வெட்டொழித்தால் தான் இறைவனை உணர முடியும், அப்பதான் வந்துட்டு நம்ம வீடு பேரின்பத்தை அடைய முடியும் அப்படின்னு சொன்னதுமே நம்ம மனதில் என்ன தோன்றுகிறதுனா, அப்ப இந்த உலகத்துல யாருனாலையும் வீடு பேர் இன்பத்தை அடைய முடியாதா, முக்தி நிலையை அடைய முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறோம். காரணம், என் மனது எவ்வாறு பக்குவப்பட்டு இருக்கிறதோ அதற்கு தகுந்தால் போல்தான் வெளியிருந்து வருகின்ற கருத்துக்களை நான் அணுகுவேன். இந்த நான் அப்படிங்கிற அகங்காரம் இருக்கு இல்லையா, அது அப்படித்தான் அணுக வைக்கும், அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வைக்கும்.
அப்ப என் மனம், இந்த மனம், உடலுக்குள் இருக்கின்ற மனம் இன்னும் பக்குவப்படவில்லை என்பதுதான் பொருளே தவிர அவர்கள் சொன்ன அந்த வாக்கியத்திலே எந்த மாற்றமும் கிடையாது. ஆசைகளை விட்டொழித்தவன் இறைவனை உணரலாம், இறைவனை அடையலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா சித்த பெருமக்களும் சரி, எல்லா ஞானியர்களும் சரி, எல்லாருமே எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் நம் மனம் அதை ஏற்க மறுக்கிறதுனா அதற்கு தகுந்தாற் போல இன்னும் நாம் பக்குவப்படவில்லை, நாம் உவர் மண்ணாக இருக்கின்றோம் என்பது பொருள். உவர் மண்ணாக இருக்கிறோம் என்பது பொருள். அதற்காக இறைவனே இல்லை என்று சொல்லிவிடுவதா அப்படின்னு கேள்வி கேட்டா, இன்னும் நம்ம இந்த பூமியில இந்த ஊரை விட்டு இன்னும் வெளியே பார்க்கவே இல்லைங்கிறது தான் பொருள். நம்மை சுற்றி என்ன இயற்கையிலே மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை கவனிக்காதவர்கள் தான் என்பது பொருள். இந்த உடலிலே இயக்கங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதை அறிந்து கொள்ளாதவர்கள் என்பதுதான் அதற்கு பொருள். பூமியை தாண்டி வேறு கிரகங்களே இல்லையே அப்படின்னு நினைப்பது போல்தான் இறைவன் இல்லை என்பதுமே கூட. ஏன் இப்படி சொல்ல வர்றோம்னா, நம்மளோட பார்வை அகலமாக இல்லை, இறைவனை சொல்ல வேண் இறைவனை இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று ஒரு குறுகிய பார்வையிலே இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக எதை எடுத்தாலும் குறை சொல்ல வேண்டும் என்ற கட்டத்திற்கு சென்று விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் நாம் விவாதம் செய்வதை விட நாம் இறை மந்திரத்தை சொல்லி நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்வது மேல் என்று ஒதுங்கி விடுதல் எப்பொழுதுமே நலம். ஏன்னா விவாதங்கள் ஆரோக்கியமானதாக இருக்கும் பொழுது அதற்கான விடையானது கிடைக்கும். மாறாக விதண்டாவாதம் செய்பவர்களிடம் நீங்கள் போய் என்ன எடுத்து கூறினாலும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கூறுகளை பற்றி ஆராய்ந்து பாருங்கள் என்று கூறினாலும் அதை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ளப் போவதுமில்லை, அதை எடுத்துக்கொள்ளப் போவதுமில்லை. மாறாக அவர்கள் செய்கின்ற அந்த விதண்டாவாதத்திலே குறியாக இருக்கிறார்கள். அப்படிங்கும் போது நம்முடைய பேச்சு அங்கு வீணாகிறது. அதனால்தான் ஞானியர்கள் யாரிடமும் பேசுவதை மறுத்து கொண்டார்கள். ஏன்னா ரொம்ப அற்புதமான கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்கின்றார்கள் சித்தர்களும் சரி, ஞானியர்களும் சரி. இந்த மனித குலம் வந்து தழைத்திருக்க வேண்டும் என்பதற்காக நிறைய விஷயங்களை எடுத்து கூறுகிறார்கள். ஆனால் நாம் எவ்வாறு அதை அணுகுகிறோம் என்றால் நம் மனதின் பக்குவத்திற்கு ஏற்றாற் போலதான் அந்த கருத்தை நமக்காக மாற்றிக்கொள்கிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு திருக்குறள் எடுத்துக்கோங்க. திருக்குறளுக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் அல்லது அந்த என்னன்னா விளக்க உரை எழுதுபவர்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் உண்டு. இப்போ ஒரு சுத்தமான ஆன்மீகவாதி அதற்கு விளக்க உரை எழுதுகிறார் என்றால் அந்த திருக்குறளிலே வரக்கூடிய வார்த்தைகளை ஆன்மீகத்தோடு பொருத்தி பார்த்து பொருத்தி பார்த்து அதற்கான விளக்கத்தை எழுதுவார். அதே ஆன்மீகத்தை பற்றி சற்றே அறிந்து இந்த உலக நடப்புகளிலே நாட்டம் கொண்டவர் மனிதனின் வாழ்க்கையும் அதனோடு பின்னி பிணைத்து எழுத ஆரம்பிப்பார்.
நாத்திகவாதி அதை எழுதுகிறார் அப்படின்னா அவர் அவர் சம்பந்தப்பட்ட கோட்பாடுகளை எல்லாம் அங்கு கொண்டு வந்து இதையெல்லாம் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், அப்ப திருவள்ளுவரும் நாத்திகரே அப்படிங்கிற வகையில் அவர் கொண்டு போவார். அதெல்லாம் விட கொடுமை, வேறு நம்பிக்கை உடையவர்கள், வேறு தெய்வத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள் திருக்குறளை படிக்கும் போது அவர்கள் கடவுளை வந்து திருவள்ளுவர் வந்து இப்படியெல்லாம் சிறப்பித்து கூறியிருக்கிறார் என்று எழுதுவார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம், அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப யார் மனம் எப்படி பக்குவப்பட்டு இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போலதான் வெளியிருந்து வருகின்ற கருத்துக்களை அணுகுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்ப மனம் பக்குவப்பட வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல முக்கியமே தவிர, ஒருத்தர் சொல்லிய கருத்து எதற்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறத ஆராய்வதில் கிடைக்கின்ற அந்த பொருள் ஒவ்வொரு நிலையிலும் மாறக்கூடியது, ஒவ்வொரு நிலையிலும் மாறக்கூடியது. அதையுடைய உண்மையான பொருள் தெரிய வேண்டும் என்றால் எழுதியவர் கூறினால்தான் உண்டு, எழுதியவர் கூறினால்தான் உண்டு. ஏன்னா அவரவர் மன பக்குவத்திற்கு ஏற்றாற் போல விளக்கங்களை கொடுப்போமே தவிர அதில் உள்ள உண்மையான பொருளை அறிந்து கொள்வது இல்லை. அதனாலே நம்மால் இறைவனை உணர முடிவதும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நிதர்சனமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இல்லை என்று சொல்வது எளிது, இருந்தால் அதை எப்படி உணர்தல் அப்படிங்கிறதுக்கான வழிகள் இருக்கல்லவா, வழிகள், அதை பற்றி ஆராய்வது தான் கடினமாக இருக்கிறது இன்றைய சூழ்நிலையிலே. அதை பற்றி ஆராயும் பொழுதுதான் அதற்குள்ள அதனுள் உள்ள சில ரகசியங்கள் நமக்கு தெரிய வரும். அப்ப வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா அது மற்றவர்களை பாதிக்காதவாறு இருக்க வேண்டும். உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்றால் இந்த உலகத்திலே எது நிரந்தரம் எது நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்வது மிகவும் எளிதானதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.